அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் என்னுடைய வீடியோக்குள்ளே வந்து முன்னாடி வீடியோக்குள்ளேயே வந்து நிறைய சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஜாதகம் பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய குறைகளை நீங்கள் ஜோசியர்கிட்ட சொல்லாதீங்க. நீங்கள் எதுக்காண்டி வந்திருக்கீங்க அப்படின்றதே வந்து ஜாதகம் பார்க்க போவேல அந்த ஜோசியர்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க அப்படிங்கிறத தான் நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இது எதுக்காண்டி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஜோசியர்கிட்ட போய் நீங்கள் ஜாதகம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஜோசியர் சொல்லணும், உங்களுக்கு என்ன நேரம் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் எதுக்காண்டி வந்திருக்கீங்க அப்படின்னு ஜோசியர் சொல்லணும். அதுதாங்க ஜாதகத்தினுடைய உண்மை பலன் உங்களுக்கு தெரிய வரும். இது எதுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதகம் சரிதானா அப்படிங்கிறது அப்படின்னா தான் உங்களுக்கே தெரியும், ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு புரிதல் இருக்கும். ஜோதிடத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரணும் அப்படின்னா நீங்கள் அப்படி தான் போய் கொடுக்கணும், அப்படி தான் போய் இருக்கணும். ஜோசியரை சோதிக்காதே அப்படிங்கிறதான் பழமொழி இருக்குது. நீங்கள் ஜோதிடரை சோதிக்கணும்னு போகலையே, உங்களுடைய பலனை கேட்குறதுக்கு தானே ஜோசியர்கிட்ட போகிறீங்க. ஏங்க சும்மா ஏதோ டைம் பாஸுக்கு போய் யாரும் ஜாதகம் பார்க்க போகிறது கிடையாது. நம்ம ஒரு நல்லது கெட்டது பண்ண அதாவது ஒரு நல்லது பண்ண போகிறோம், அல்லது ஒரு நமக்கு ஒரு நெகட்டிவான பலன்கள் நடந்துகிட்டு இருக்குது, என்னடா இது இவ்வளோ நாள் நல்லா தானே இருக்கும், திடீர்னு வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதே அப்படின்னு ஒரு சம்மந்தமில்லாத பிரச்சனை வரும்போது ஜாதகம் பார்க்க போகலாம். ஒரு சுபகாரியங்கள் பண்ண போகிறோம், அதனால ஜாதகம் பார்க்க போகலாம். ஒரு சில சம்பவங்கள் நடைபெறாமலே இருக்குது, ஒரு சில பிரச்சனைகள் நடக்காமல், பிரச்சனைகள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது வாழ்க்கையில். இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தான் தீர்வு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி அந்த ஜோசியர்கிட்ட போய் நம்ம ஜாதகம் பார்க்க போகலாம். இதை மாதிரி ஏராளமான நல்ல பலன்களுக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கும் வந்து நம்ம வந்து ஜோசியர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்க போகிறோம். அப்போது என்ன பிரச்சனை, எப்படி பிரச்சனை, இதெல்லாம் வந்து அந்த ஜோசியரை பார்த்து உங்களுக்கு வந்து சொல்லணும். அதாவது எல்லா சோதிடருமே வந்து துல்லியமான பலனை சொல்வார்கள் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒரு அளவுக்கு 60-70% வந்து அந்த ஜோதிடர் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இந்த பலன் நடந்துகிட்ருக்கு, இப்படிப்பட்ட நேரம் இருக்குது அப்படிங்கிறதையாவது அவர் சொல்லணும்ல. நீங்கள் அந்த ஜோசியர் பலனை சொல்கிறதுக்கு முன்னாடியே ஜாதகத்தை கொடுத்துட்டு இந்த மாதிரி இப்படி கல்யாணமே முடியலைங்க, இத்தனை வயசு ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, உடனே அவங்களுக்கு என்ன மைண்டில் ஓ கல்யாணத்துக்கு லேட் ஆகிருக்கு, அப்புறம் என்ன ஏழாம் வீட்டு எங்க ஏன் 7 கூட 8 தானமா போயிருக்காரு அப்படின்னு ஒரே படம் போட்டுருவாங்க. அந்த சாதகத்தில் வேறு என்ன பிரச்சனை இருக்குது, இது நாள் வரைக்கும் என்ன டைம் நடந்திருக்குது, இதுக்கு அடுத்து எப்படி இருக்கும், இப்போ என்ன பிரச்சனை ஓடிட்டுருக்குது, அந்த சாதகருடைய நிலை என்ன, இது இத்தனையும் அந்த ஜாதகர் வந்து அந்த ஜோசியர் வந்து அந்த கணிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டே அவருக்கு போயிடும். ஏன்னா நீங்கள் தான் வந்த உடனே சொல்லிடுறீங்களா, இந்த ஐயா இந்த ஜாதகக்காருக்கு வயசு 40 வயசு ஆச்சு, இன்னும் கல்யாணம் முடியல, முடியுமான்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு வார்த்தையை விட்டீங்கன்னு வைங்க. அதாவது அவர் பார்த்து பலனை கொஞ்சம் சொல்லிட்டாரு, அதன் பிற்பாடு நீங்கள் சொல்கிறது வேற.
ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன் வந்து ஏம்மா இதுக்காண்டி தான் வந்திருக்கியா, ஜாதகத்தில் இந்த பலன் தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு வைங்க. சரியாக சொல்கிறாரோ தப்பாக சொல்கிறாரோ, அதன் பிற்பாடு உங்களுடைய கேள்விகளையும் உங்களுடைய என்னென்ன கேட்கணுமோ அத்தனையும் நீங்கள் அந்த ஜோசியர்கிட்ட கேளுங்க, அதை பற்றி தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறேன். எடுத்தெடுப்புலேயே உங்களுடைய கேள்விகளை வைக்காதீங்க ஜோசியர்கிட்ட அப்படிங்கிறத நான் தெளிவாக அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் அதை உங்களுக்கு நான் தெளிவாக மறுபடியும் சொல்கிறேன். அதாவது இது எதுக்காண்டி சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு லக்கணம் சரிதானா, இன்னும் நம்மளுடைய ஜாதகம் சரியாக தான் இருக்குதா அப்படின்ற சந்தேகம் ஏகப்பட்ட பேருக்கு இருக்குது. அதனாலேயே நான் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் ஆன்லைனில் அனுப்புகிறவங்கள்ட்டையும் சரி, இந்த என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்து நேரடியாக பார்க்குறாங்களா லோக்கல் கிளைண்ட்டு அவங்கக்கிட்டையும் சரி, ஓப்பனாகவே சொல்லிடுவேன், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, நான் பார்த்துட்டு ஜாதகத்தில் வரக்கூடிய பலனை சொல்கிறேன். அதன் பிற்பாடு நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க, உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நீங்கள் அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லுங்கள். ஜாதகத்தில் வரக்கூடிய பிரச்சனையை நான் முதல்ல சொல்லிக்கிறது. எதுவும் பிரச்சனை இருக்கா, அது நல்ல பலன் வருதா, நல்ல நேரம் வருதா, இப்போ நடக்கிற திசை என்ன, இதுக்கு முன்னாடி நடந்த திசை என்ன, இதுக்கடுத்து வரக்கூடிய எதிர்கால பலன்களில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லுறேன். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் நான் ஜாதகமே பார்க்க ஆரம்பிப்பேன். அதேமாதிரி நான் பார்த்தும் சொல்லுவேன். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, நான் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் அத்தனையுமே வந்து நான் துல்லியமாக சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காண்டி அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் துல்லியமாக சொல்லணும், அந்த பலனை நெருங்கவாத செய்யணும். அவர் தான் ஜோசியர்னு சொல்ல வரேன். தற்பெருமைக்காண்டி சொல்ல வரல. ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நேற்று பொள்ளாச்சியிலேருந்து ஒரு கிளைண்ட்டு கால் பண்ணுறாரு. கரெக்டாக காலையில் ஒரு 11:30 12 மணிக்கிட்ட இருக்கும். இந்த வீடியோ அவரும் பார்ப்பாருன்னு தான் நினைக்கிறேன். யார் என்ன டீட்டெயில் எதுவுமே எனக்கு கொடுக்கல. ஆனால் அவர் ஒரு ஜாதகத்தை அனுப்புகிறாரு, வாட்ஸ்அப் அனுப்பியிருந்தார். எந்த ஊருங்கிறது பொள்ளாச்சின்னு சொல்லியிருந்தார். அப்போ அவர் ஒரு ஜாதகத்தை அனுப்பியிருக்கிறாரு. அமௌண்ட்டும் வந்து ஜிபேயில் சென்ட் பண்ணி விட்டார். வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காரு வாட்ஸ்அப்பில். என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, சார் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த ஜாதகத்தை கொஞ்சம் உடனே பார்த்து பலன் சொல்ல முடியுமா அப்படிங்கிறாரு. நான் அப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு, சார் அமௌண்ட்டும் ஜிபேயில் போட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதையும் அனுப்பிட்டார். நான் அதையும் பார்த்தேன். சரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். ஆ ஓகே சார் அப்படின்னாரு. நான் ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகலை. நான் ஜாதகத்தை எடுத்தேன், பார்த்தேன். அந்த லக்கணம் வந்து மீன லக்கணம், சனி தசை நடந்தது, சனி 5ஆம் வீட்டில் இருந்தார். எல்லாத்தையும் பார்த்தேன். அந்த ஜாதகம் கூட உள்ளே கிடக்குன்னு நினைக்கிறேன். சரி அது அப்புறம் பார்ப்போம். அந்த ஜாதகத்தை பார்த்தேன். ஒரு 5-10 நிமிஷம் பார்த்தேன். எல்லாத்தையும் கணிச்சேன். ஓகே, இந்த கேள்வி தான் அவங்களுக்கு வரணும், இதன் ரிலேட்டடாக தான் அவங்களுக்கு பலன் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு கணிச்சிக்கிட்டேன். உடனே ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிவிட்டு அந்த கிளைண்ட்டுக்கிட்ட அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், சார் இந்த ஜாதகருடைய டேட் ஆஃப் பர்த்து, டைம் இதெல்லாம் நீங்கள் அனுப்பியிருக்கீங்க, ஜாதகமும் அனுப்பியிருக்கீங்க. ஜாதகம் ஓரளவுக்கு சரியாக தான் இருக்குது, செக் பண்ணி பார்த்தேன். சரி, இந்த ஜாதகத்தில் வரக்கூடிய பலனை சொல்கிறேன், அதன் பிற்பாடு நீங்கள் என்ன கேட்கணுமோ கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பலனே சொன்னேன். லக்கணம், ராசி, நட்சத்திரம் அதை மூணையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நடக்கிற வயசு, இப்போ எத்தனை வயசு ஓடிட்டுருக்கு அதையும் சொல்லிவிட்டு, இப்போ இந்த ஜாதக நான் எப்படி சொல்கிறேன் பாருங்கள். அறுவை சிகிச்சை ட்ரீட்மெண்ட்டு போயிட்டு வந்தாச்சா, ஒன்றும் பண்ணாது, நல்லா இருப்பார், ஆயுளுக்கு எந்த விதமான பாதிப்பும் செய்யாது. இந்த ரெண்டே பதில் தான் நான் சொன்னேன். மற்றபடி லக்கணாதிபதி அப்படி இருக்கார், அவருக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்தை எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், எதையுமே நான் சொல்லலை. அறுவை சிகிச்சை ட்ரீட்மெண்ட்டு போயிட்டு வந்துட்டிங்களா, ஆஸ்பத்திரிலாம் போயிட்டு வந்தாச்சா, உடல்நிலை நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆயுளை பற்றி பயப்பட தேவையில்லை இப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் அவர் கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சார் ஆஸ்பத்திரி போகணுன்னு நினச்சிருக்கோம், ஆமாம் ரொம்ப முடியலன்னு சொல்கிறாப்புல, டாக்டர் ஏற்கனவே பார்த்தோம், இதுக்கடுத்து நீங்கள் வரும்போது ஆப்ரேஷன் தான் பண்ண வேண்டியிருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் உங்கள்கிட்ட கொஞ்சம் சீக்கிரமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட ஜாதகத்தை அனுப்பியிருந்தேன் சார் அப்படின்னாங்க. கரெக்டாக அந்த பலன் வருதா இல்லை? இது எதுக்காண்டி சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சாதகம் அப்போ சரிதானே. அதாவது அவங்க ஆஸ்பத்திரிக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஏற்கனவே டாக்டர் ஒருத்தர் போயிருக்காங்க போல இருக்குது, அவங்க அந்த ஜாதகக்காருக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதெல்லாம் அவர் சொல்லி தான் எனக்கு தெரிய வருது. பட் அவர் அனுப்பின அந்த ஜாதகத்தில் அப்போ உள்ள நேரத்தின்படி என்ன பலன் வந்தது அதான் நான் சொன்னேன். ட்ரீட்மெண்ட் போய்ட்டு வந்துட்டிங்களா, ஆஸ்பத்திரி போய்ட்டு வந்தாச்சா, அறுவை சிகிச்சை பண்ணிட்டு வந்துட்டிங்களா அப்படின்னு தான் கேட்டேன். இல்லை சார் போகணும், அதனால தான் உங்களுக்கு ஜாதகம் அனுப்புனேன். அவருக்கு அவ்வளோ திருப்தி, பரவாயில்லையே, நம்ம அவங்க தான் ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இவர் வந்து போயிட்டு வந்துட்டிங்களா கேட்கார. அப்போ எவ்வளவு இதுதான் துல்லியமான பலன் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அதாவது வந்து இதைத்தான் இந்த வார்த்தைக்கு தான் சொன்னேன், இந்த பலனுக்கு தான் சொன்னேன், நான் தற்பெருமைக்காண்டி சொல்லலை அப்படின்னு. இதே போல் எல்லா ஜாதகத்துக்கும் நீங்கள் பலன் கணித்தீர்களா அப்படின்னு நீங்கள் என்னை கேட்கலாம். இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கு அப்புறம் ஒரு 2 ஜாதகம் வந்துச்சு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாதகம் வந்துச்சு. அந்த ஜாதகத்தில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறையா பேர் ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக சொல்லிக்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு வீட்டுக்குள்ளே ஏழரை நாட்டு சனி நடக்குது அப்படின்னா, பேரண்ட்ஸுக்கு ஒரு, அதாவது தாய் தகப்பனாருக்கு வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, அந்த குழந்தைகளுடைய ஏழரை சனி தாய் தகப்பனாருக்கு கொஞ்சம் சர்க்கிளை ஏற்படுத்தும். அதாவது வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும், பொருளாதாரம் கொஞ்சம் டவுன் ஆகத்தான் செய்யும். நம்மளுடைய ஜாதக ரிலேட்டடாக கொஞ்சம் நல்லா இருந்தாலுமே வீட்டுக்குள்ளே குழந்தைகள் ஜாதகத்தில் ஏழரை சனி நடந்துச்சு அப்படின்னா, இதுவும் நான் அனுபவத்தில் தான் பார்க்கேன். ஏன்னா அதை தான் இப்போ சொல்ல வரேன். நேற்று அதுக்கடுத்து அதாவது ஒரு 2 ஜாதகம் வந்துச்சு சொன்னேன் பார்த்தீங்களா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாதகம். அவங்க ஜாதகத்தில் ஓரளவு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, தசாபதிகளும் சரி கிரகங்களும் சரி நல்லா தான் இருந்தது. ஆனால் அவங்கக்கிட்ட மாறி மாறி சொல்கிறேன், அவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் பொருளாதாரம் கொஞ்சம் டவுனாக இருக்குது, தொழில் விருத்தி இல்லை, செலவு வேறு செலவு மேலே செலவாகிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஒரே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டு ஜாதகத்தையும் பார்க்குறேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு ஜாதகத்தையுமே பார்க்குறேன், கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு இடிக்குது, இல்லையே மேடம் அப்படி ஒன்றும் இல்லையே, வியாபாரம் பிஸ்னஸ் ரிலேட்டடான பலன் நல்லா தான் இருக்குது, எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் வந்து எனக்கு வந்து ஒரு பிடிப்பு இல்லை. ஏன்னா நான் ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு பலன் துல்லியமாக வரணும். வரலை அப்படின்னாலே வந்து எனக்கு அந்த இதில் வந்து ஒரு நாட்டம் இருக்காது, அந்த ஜாதக பலன் சொல்கிறதுல ஒரு பிடிப்பே இருக்காது. ஃபஸ்ட்டு நான் எடுத்த எடுப்புலேயே சொல்லக்கூடிய பலனை வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஜாதகம் சரியாக தான் இருக்குது அப்படிங்கிறது எனக்கும் சரியாக தெளிவாக தெரிஞ்சுக்கிடுவேன். அதுக்கு அடுத்த பலனை டக்கு டக்கு டக்குன்னு எடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஆனால் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லும் போது தான் நமக்கு வந்து என்னடா இது ஜாதகம் அவங்க எந்த நேரத்தில் எழுதியிருக்காங்க, எப்படி எழுதியிருக்காங்க, இல்லைன்னு சொல்கிறாங்களா, இந்த லக்கணமா அந்த லக்கணமா, அவங்க உதாரணத்துக்கு இப்போ மேச லக்கணம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா அதை முன்னாடி பின்னாடி லக்கணத்தை வச்சு பார்த்தா அந்த பலன் சரியாக வருதா, இதெல்லாம் வந்து போட்டு மண்டையை குழப்புற வேலை, இடிக்கிற வேலை தானே, சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எனக்கா மைல்டாக தோணுச்சு. அப்போ அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், இல்லை மேடம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க ஓகே, எல்லாம் ஓகே தான் புரியுது, வீட்டுக்குள்ளே ஏதாவது வேறு யாருக்காவது கடக ராசி அல்லது மீனம் கும்பம் இந்த மாதிரி ராசிகள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறேன். அவங்க பொண்ணு, ஆமாம் சார் என் பொண்ணு கும்பராசி சதய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை முதவே நீங்கள் சொல்ல வேண்டியானே, எல்லா பிரச்சனையும் அங்கே இருக்குது. அது எப்படி சார் எங்களுடைய டைம் எங்களுக்கு வேலை செய்யுங்களா? அவங்க கேட்குறாங்க பாருங்கள், ஆமாம் சார் இது ரெண்டு பேர் சொல்லத்தான் செஞ்சாங்க, ரெண்டு ஜோசியர்ட்ட ஆல்ரெடி பார்த்தோம், ஆனால் எங்கள் ஜாதகம் எங்களுக்கு வேலை செய்யுமா சார் அப்படின்னாங்க. உண்மை தான், இல்லைன்னு சொல்லலை. நம்ம ஜாதகம் நமக்கு வேலை செய்ய போய் தான் அது பெரிய ஒரு பாதிப்புகளை ஒன்றும் தரலை அப்படின்னு சொல்ல வரேன். அப்போ அவங்களுடைய கேள்விகளை வந்து எங்களுடைய ஜாதகம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு கேட்க, நல்லா இருக்குது. அப்போ குழந்தைக்கு வந்து இந்த ஏழரை சனியானது உங்களுக்கு வந்து நல்லா இருக்கனால மிகப்பெரிய பேரிழப்புகளையோ மிகப்பெரிய பேரிடரையோ தராமல் லைஃப் போயிட்டுருக்குது. ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஜென்மச்சனி கடுமையான மிக மோசமான பலன்களை கொடுக்கும், சரிங்களா? அப்போ அந்த குழந்தைக்கு வந்து என்ன தான் ஏழரை நாட்டு சனி நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் அவங்களுக்குள்ள ஒரு முடக்கங்கள் அவங்க வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? அந்த ஒரு காரணத்தினால தான் சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது ஒரு ஜாதக ரிலேட்டடாக பிரச்சனை இருக்கும், ஆனால் அவங்களுடைய ஜாதகம் காட்டுவாங்க, அவங்களுடைய ஜாதக ரீதியாக டைம் நல்லா தான் போயிட்டுருக்கும். இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் பலன் கொஞ்சம் சறுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ கூட பாருங்கள், பலன் சறுக்காது, அந்த ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய பலன் நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருக்கும், வீட்டுக்குள்ளே பிரச்சனை நடக்கு பார்த்தீங்களா, அந்த எண்ணங்கள் தானே இருக்கும். இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அப்போ பிரச்சனை நடக்கக்கு உண்டான கிரக நிலைகள் இவங்க கையில இருக்காதா அப்படின்னு கேட்பீங்க. இல்லை, இந்த ஏழரை சனி அஷ்டம சனிக்கு மட்டும் ஒரு சின்னஞ்சிறிய ஒரு விதிவிலக்கு இருக்க தான் செய்யுது. அது நீங்கள் அனுபவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் உணர முடியும். அப்போ இதே மாதிரி அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஜாதகத்தில் நல்லா கவனிங்க. அவர் ஆண் ஜாதகத்தை அனுப்புகிறாரு, அவர் ஒய்ஃப் ஜாதகத்தை அனுப்பாமல் அவருடைய ஜாதகத்தை அனுப்புகிறார். அவருடைய ஜாதக டைம் நல்லா இருக்குது. இது சமீபமாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே, ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தேன். அது எனக்கு கொஞ்சம் நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ அதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு டைம் நல்லா இருக்குது. குருதசை ஆரம்பிச்சிருந்தது. அந்த குருதசையில் வந்து கிட்டத்தட்ட தனது புத்தி ஆரம்பித்து தனது புத்தி முடியக்கூடிய தருவாய் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அவன் நல்லா ஞாபகம் இருக்குது. ஆமாம், அப்போ நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. டைம் நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது. நான் பலன்கள்லாம் சொல்கிறேன், இப்படிப்பட்ட இதில் இருக்குது, நீங்கள் சொந்த தொழில் பார்ப்பீங்க. ஆமாம் சார், சொந்த தொழில் தான் பார்க்க, எல்லாமே ஓகே தான். இல்லை எனக்கு இப்போ டைம் சரியில்லை அப்படிங்கிறாரு. சொந்த தொழில் தான் பார்ப்பீங்க அதெல்லாம் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு டைம் சரியில்லை சார் அப்படிங்கிறாரு. நான் பலன் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இல்லையே நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு இப்போ இல்லை அப்படிங்கிறாரு. என்னடா இப்போ இல்லை அப்படிங்கிறாரா அப்படி. இல்லையே டைம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் அப்படி ஒன்றும் பெரிய மோசமான நிலைமையில இல்லை அப்படிங்கிறது ஜாதகம் காட்டுது அப்படிங்கிற. கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் அப்படிங்கிறாரு, இப்படிங்கிறாரு. அவர் வந்த வாழ்க்கை, கடந்து வந்த வாழ்க்கை அதெல்லாம் சொல்கிறாரு, எல்லாமே பார்க்க அதெல்லாம் ஓகே தான், எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ டைமிங் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் சிக்கலாக பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறாரு. அப்போ நான் மறுபடியும் அவர் ஜாதகத்தில் பார்க்குறேன், என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற தேடி பார்க்குறேன். ஆனாலும் வந்து அப்படின்னு ஒரு பெரிய மேஜர் ப்ராப்ளம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ நான் அவர்கிட்ட நேரடியாக ஓப்பனாகவே கேட்டேன், சார் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறாரு. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? சரி, அப்போ உங்கள் மனைவியோட ஜாதகத்தை கொடுங்க. நல்லா கவனித்து பாருங்கள். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனைவியுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். அவர் ஜாதகத்தில் ஓரளவுக்கு சின்னஞ்சிறு உடசல்கள் இருக்கலாம். அதாவது வந்து 2ஆம் வீட்டு அதிபதி, அதைத்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, 2ஆம் வீட்டில் வந்து ஒரு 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 பாவக்கிரகம் இருந்தாலோ நல்ல தசை நடந்தாலும் அந்த பாவக்கிரகம் இருக்கும் பொழுது அந்த பாவக்கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் இருந்து அந்த தசை நல்ல தசை நடந்தாலும் சரி, அந்த பாவக்கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய தாற்பயம் மனைவினுடைய ஜாதகத்தில் மோசமான தசைகள் நடக்கும் பொழுது, மனைவியுடைய ஜாதகத்தில் நெகட்டிவான பலன் நடக்கும் பொழுது இதனுடைய தாக்கம் இவருக்கு வந்து கொஞ்சம் வேலை செய்யும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பூக்குழி இறங்குவாங்க கோயிலில், அதில் பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பு தக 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 தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கும், கங்கு அனலாக கிடக்கும். அது பக்கத்தில் நம்ம போக மாட்டோம், கொஞ்சம் தள்ளி போனால் கூட அதனுடைய வெப்பம் நமக்கு எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணும். அதுதான், அதைத்தான் சொல்ல வரேன். அதனால தான் அந்த ஜாதகத்தில் லேசாக ஒரு இடம் பலவீனப்பட்டிருக்கு அப்படின்னாலும் சரி, அதற்கு நிகராக மனைவி ஜாதகத்தில் ஏதாவது ஒரு நெகட்டிவான பலன் நடக்கு அப்படின்னா அதனுடைய தாக்கம் இவருக்கு கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும். ஸோ நான் இதை ஏன் சொல்ல வரேன் பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ அவர் சொல்கிறாரு, நான் மனைவி ஜாதகம் கேட்குறேன், மனைவி ஜாதகம் கொடுக்குறாங்க. மனைவி ஜாதகத்தில் தசா விடுதி நடக்கு. தசா விடுதினா என்ன? ஒரு தசை முடிஞ்சு இன்னொரு தசை ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட 9 மாத காலம் அப்படிங்கிறது. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவி ஜாதகத்தில் வந்து என்ன லக்கணமாக பார்த்தா மீன லக்கணம்னு நினைக்கிறேன். மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு செவ்வாய் திசையில் சூரிய சந்திர புத்தி. ஆமாம் ஆமாம் சந்தி. 7 மாதம், கிட்டத்தட்ட 7 மாதம் இருந்தது. அந்த தசை முடியுறதுக்கு 7 மாதம் இருந்தது. தசா விடுதி தான். தசா விடுதிக்கு புஸ்தகத்தில் வந்து 11 மாதம் இடைவெளி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் 7 மாதம் தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தா 7 மாதங்கிறது ரொம்ப கம்மி தானே. அப்போது தசா விடுதி நடக்கும் பொழுது எந்த ஒரு ஜாதகருக்கும் ஒரு தசை முடிய போகிற தருவாயில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ ஒரு தசை முடிய போகிற தருவாயில் வந்து அந்த நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க? கோச்சாரத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு தசையை ஆரம்பமாகக்கூடிய நேரத்துலையும் ஒரு தசையை முடியக்கூடிய நேரத்துலையும் தசா சந்தி தசா விடுதி இந்த மாதிரி நேரங்களில் வந்து கோச்சார தற்கால கோச்சார நிலைக்கு வந்து, அதான் அவங்களுக்கு அந்த ஜாதகக்காரங்களுக்கு வந்து தற்கால கோச்சாரப்படி 80% கொடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தா சரியாக இருக்குது. அப்போ அதில் பார்க்க தசாவிடுதி நடக்கு. ஆஹா, இவங்களுக்கு தசாவிடுதி நடக்கு, அதனால தான் இவரை போட்டு ஆட்டி படைக்கி. அப்போ தசாவிடுதி அவங்க மனைவி ஜாதகம் கொடுத்தோன்னு சொல்லிட்டேன். ஒரு நிலை இல்லாமல் இப்படி பலன், அதாவது ஒரு நிலை இல்லாமல் இப்படி இருப்பாங்க, இந்த மாதிரி அப்படின்னு 2-3 பலன் சொல்கிறேன். ஆமாம் சார், அதான் அதே தான் அதுதான் அதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல வராரு. சார் பிரச்சனையை அங்கே வச்சுக்கிட்டு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி சார் ஒன்று? சார் அது எப்படி சார், அது அவங்க ஜாதகம் ரிலேட்டட், எனக்கு பிரச்சனை வேறு தானே செய்யுது. ஆமாம் சார், உங்கள் ஜாதகத்தில் வந்து இது வந்து அதாவது வந்து ரெண்டு பேரும் பிரிய மாட்டீங்க, ஆனால் தற்காலிகமாக ஒரு ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடிய நேரம் சார் இது. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல பாவகரம் இருக்க தானே செய்யுது, அதனுடைய நட்சத்திர சாரத்தில் தானே திசை நடக்குது அப்படிங்கிற. அவர் கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சவர். சார் இருந்தாலும் எனக்கு வந்து நல்ல திசை தானே, நல்ல இடத்துல தானே இருக்கார். இருக்கார் சார், இல்லைன்னு சொல்லலை சார். நீங்கள் கணவன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வாழ்கிறீங்க. ஒரு சின்ன அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு காய்ச்சல் தலைவலி அப்படின்னா நீங்கள் சிரிச்சிட்டு இருப்பீங்களா? அவங்களுக்கு ஏதாவது ஒன்று அவங்களால சிரிக்க முடியுமா? உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அதான் லைஃபுன்னு வந்துட்டாச்சு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல பாவகரகம் நல்ல ஒரு ஸ்தானத்தில், அதான் 2ஆம் இடம் 8ஆம் 7ஆம் இடம் 8ஆம் இடத்துல பாவகரங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்கிறாங்க. சப்போஸ் இருந்தாலே வந்து மனைவி ஜாதகம் ஏதாவது ஒரு நெகட்டிவான பலன் நடக்கு அப்படின்னா அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே மன கஷ்டம் படத்தான் செய்வீங்க. அதனுடைய தாற்பயம் உங்களை அட்டாக் பண்ண தான் செய்யும் அப்படிங்கிறதையும் விளக்கி சொன்னேன். இதை நான் உங்களுக்கு எதுக்கு விளக்கி சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் ஜாதக பலன் பார்க்கும்பொழுது இப்படிலாம் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் வந்து ஒரு இதுங்க, நல்லா வந்து நம்ம உங்களுக்காக ஒரு புரிதல் இருக்கணும். இந்த புரிதல் வந்தால் தான், அது இன்னும் சொல்லப்போனால் வந்து யாருக்கு பிரச்சனை இருக்குதோ அவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் கொடுத்து பார்க்குறதே வந்து மிக மிக ஒரு உண்மையான ஒன்று, மிக மிக பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போ நேற்று கூட ஒருத்தர் அனுப்புனாரு சொன்னேன்னா, அவருக்கு தான் ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறாங்க, அவருடைய ஜாதகம் அனுப்புனாங்களா, அதுதாங்க சூப்பர். சரிங்களா? ஏன்னா அந்த ஜாதகத்தில் உள்ள பலன் கரெக்டாக வந்துடும்ல. இன்னும் இந்த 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 கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் ஏரியாவுக்கு கொஞ்சம் தென் மாவட்ட ஏரியா, இன்னும் எங்கள் நானே தென் மாவட்டம் தான், இதுக்கும் தென் மாவட்ட ஏரியாக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா வைங்க, என்னது ஒரு குழந்தை ஜாதகத்தை கொடுத்துட்டு அப்பாவுக்கு எப்படி இருக்கும், அம்மாவுக்கு எப்படி இருக்கும், தாய் மாமாவுக்கு எப்படி இருக்கும், கூட பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், இப்படிலாம் கேட்பாங்க. ஏன்டி அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து கிராமத்து ஆட்கள்லாம் வந்து கேட்பாங்க. ஐயோ எனக்கு மண்டை காயம், என்னடா அது ஒரு சாதத்தை கொடுத்துட்டு எப்படி ஒரு 10-15 பேருக்கு பலனை கேட்பாங்க. சரி என்ன செய்ய, அந்த காலகட்டத்தில் அப்படியே சொல்லி கொண்டு வந்திருக்காங்கல்ல, அப்படி கொண்டு வந்து வளர்த்து வந்து, அதாவது ஜோதிடத்தை அப்படியாவது வளர்த்து கொண்டு வந்திருக்காங்களே அப்படின்னு நம்ம நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட வேண்டியதான். சரி, இவங்களுடைய அறியாமையை நம்ம என்ன செய்யறது? இன்னமும் நம்ம வந்து புரிய ஒரு சிலவங்கக்கிட்ட சொன்னால் புரிஞ்சுக்கிறாங்க, சில கிராமத்தாள்கள் வந்து சொன்னால் புரிய மாட்டேங்குது.
சரி, ஓகே. அது வந்து அப்படியும் பலன் சொல்ல முடியாதா அப்படிங்கிறீங்கன்னா, முடியாதுன்னு சொல்ல முடியாது, முடியும். அது வந்து பொது பலன், சரிங்களா? இப்போ ஒரு ஜாதகருக்கு அப்பா பற்றி கேட்காங்க, 9ஆம் வீட்டை பார்க்கணும். அம்மா பற்றி கேட்காங்கன்னா 4ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டு அதிபதியும் பார்க்கணும். தாத்தா பாட்டி கேட்காங்க அப்படின்னா ராகு கேதுகளை பார்க்கணும். அப்போ பித்ரு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டை பார்க்கலாம். மாத்ரு ஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டை பார்க்கலாம். பாட்டி தாத்தா அவங்களுக்கு வந்து சனியை பார்க்கலாம். இப்படி தொன்று தொட்டு அப்படியே பார்த்துட்டே போகலாம். அம்மா வழி உறவுக்காரங்க அப்படின்னா சந்திரனையும் சந்திரனுடைய வீட்டையும் 4ஆம் வீட்டையும் சேர்த்து பார்க்கலாம். அப்பா வழி உறவுக்காரங்க அப்படின்னா சூரியனையும் சூரியனுடைய வீட்டையும் 9ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டு அதிபதியும் சேர்த்து பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் நேற்று ஒருத்தர் கூட கமெண்டில் ஏதோ நேற்று கமெண்ட் இல்லை நேற்று ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருந்தேன். அந்த ஃபேஸ்புக்கில் கூட ஒரு ஏதோ ஒரு இது வந்துருந்துச்சே, இது அந்த பரிகாரம் பண்ணா சரி அடுத்த வீடியோவில் போடுறேன், சரியா? ஓகே, நன்றி, வாழ்க வளமுடன். ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். கமெண்டில் யாரோ ஒருத்தர் கேட்டுகிட்டே இருக்காங்க, அது பொண்ணா ஆனான்னு தெரியல, யூசர் அப்படின்ட்டு. ஏம்மா உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு புரியுது. உங்களுக்கு நீங்கள் பலனை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் அந்த கிரகங்களுடைய இருப்பெல்லாம் போட்டுக்கிங்க, லக்கணம் போட்டுக்கிங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நடப்பு தசை இதையும் போட்டுட்டீங்க, அது மட்டும் ஜாதகம் பார்க்குறதுக்கு போதாது. நான் உங்கள்கிட்ட திரும்பி ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஏம்மா பிறந்த தேதி என்ன, பிறந்த இடம் என்ன, பிறந்த நேரம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பதிவிடுங்கன்னு நான் வந்து சிம்பிளாக தேதி நேரம் இடம் அப்படிங்க போட்டு கேள்விக்குறி போட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணியிருக்கீங்க, அதுக்கு கீழேயே லக்கணம், மேசத்தில் சூரியன், கடக ராசி, ரிஷபத்தில் சுக்கிரன் அப்படின்னு மறுபடியும் அதே தான் எழுதியிருக்கீங்க. நான் உங்களுக்கு என்ன கேட்குறேன், உங்களோட அந்த நீங்கள் கேட்குறீங்க, பலன் கேட்குறீங்க, எனக்கு புரியுது, நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் கொடுக்குற அந்த கிரகங்களை வச்சு நான் பலன் சொல்கிறதுக்கு 2 நிமிஷம் ஆகாது, சரியாக நான் அதை பார்த்து சொல்லிடுவேன். ஆனாலும் நீங்கள் என்ன கேட்குறீங்க, தெளிவான பலனை கேட்குறீங்க. தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த இடம், இதை தான் நான் அனுப்ப சொல்கிறேன். ஏம்மா அதை அனுப்புறதுக்கு நானும் 3 கமெண்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, சாரி 3 6 கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. நான் அதில் 4 ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். மறுபடியும் நீங்கள் கொடுத்ததே கொடுக்குறீங்க, நான் என்ன பண்ணுறது? சரி, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து நீங்களாக புரிஞ்சுக்கிறது தெரியும், இதில் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, வணக்கம், வாழ்க வளமுடன்.